அனைவருக்கும் வணக்கம்.
நமஸ்காரம்.
நான் உங்க ராம்ஜி.
உங்கள் நையாண்டி சித்தர் ஜோதிடர் கா காந்தி முருகேஸ்வரர் பேசுகிறேன்.
Provoke channel வந்து ஏற்கனவே பொலிட்டிக்கல் மற்றும் சினிமாவில் வந்து தங்களுடைய பங்களிப்பை அற்புதமாக பண்ணுறாங்க. அடுத்து அவங்களுடைய பயணமான
Provoke Bakthi
ஆன்மீகம்ன்றது மிகப்பெரிய கடல்.
இந்த சேனல் மூலமாக
உங்க எல்லாருக்குமே தினமும்
கடவுள் சம்பந்தப்பட்ட புரிதல்கள்,
பூஜை செய்வது எப்படி, ஏன் பூஜை செய்யணும், எதற்காக செய்யணும், கோவில்கள்னா என்ன, ஆன்மீகம்னா என்ன,
அனைத்தும் உங்களுக்காக காத்திருக்கு. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒவ்வொரு சேனல்லையும் ஒவ்வொரு விதமான நிகழ்ச்சிகளை பார்த்துருப்பீங்க. நம்மளோட Provoke சேனலில், பக்தி சேனலில் ஆலய தரிசனங்கள், கோயில்களுக்கே சென்று அந்த கோயில்களை எப்படி வழிபடணும் அப்படிங்கிற முறைகளை உங்களுக்கு எடுத்து சொல்ல போகிறாங்க.
இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்லேயே நீங்கள் உக்காந்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான சந்தேகங்களுக்கு உடனடியாக பதில் தரக்கூடிய ஒரு சேனலாகத்தான் Provoke Bakthi இருக்கும்.
இது நாள் வரைக்கும் பழமையான கோயில்கள் பலருக்கும் தெரியாமல் இருக்குது. பரிகாரம் கோயில்கள் நிறைய இருக்குது. அந்த பரிகார கோயில்கள் எதுக்காக பண்ணுறோம், அந்த பரிகாரத்தை எப்படி பண்ணணும், எந்த டைமில் போய் தெய்வத்தை வழிபடணும், விரத முறைகள் என்ன, அப்படி ஆன்மீகத்தோட பலவிதமான
பெரிய லாங் டேர்ம் விஷனோட, ஒரு பெரிய டீமோட, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட
சந்தேகங்களையும் ஆன்மீக புதிய புதிய அரிய தகவல்களையும் இந்த சேனலில் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். நானும் இந்த சேனலில் கலந்துக்கிட்டு ஜோதிடம் சம்பந்தப்பட்ட
இந்த கேள்விக்கெல்லாம் பதில் தரக்கூடிய ஒரே சேனலாகவும்,
அடிப்படை ஜோதிடம் வேறு, ஆன்மீக ஜோதிடம் வேறு, அல்லது இந்த ஜோதிடத்தினால நம்ம எப்படி முன்னேற்றத்தை அடையலாம் அப்படிங்கிற அனைத்து விதமான தகவல்களையும் உங்களுக்கு இந்த Provoke Bakthi சேனலில் உங்களுக்காக நான் சொல்ல போகிறேன்.
இல்லத்தில் இருந்தபடியே இதையெல்லாம் சிரவணம் பண்ணக்கூடிய ஒரு உயர்ந்த பாக்கியத்தை ஒரு தர்மமான சிந்தனையோட இவா ஏற்படுத்தி கொடுத்திருக்கான்னா அது நம்ம வாழ்க்கையில நமக்கு காண கிடைக்காத ஒரு பாக்கியம்.
இந்த கார்த்திகை மாதத்தில் தொடங்கின இந்த Provoke Bakthi channel Karthigai தீபம் போலவே நல்ல ஒளிவிட்டு
மக்களுக்கு பல நல்ல கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்து அவங்களுடைய வாழ்வில
பிரகாசமாக வளர வேண்டும் என்று என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த சேனல் வெற்றி பெற என் வாழ்த்துக்கள். இவர்களோடு இணைவதில் நானும் மகிழ்கிறேன். நீங்களும் Provoke Bakthi சேனலுக்காக காத்திருங்கள்.